வார்த்தையின் வெளிச்சத்தின் ஊழியத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஆஸ்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட நாகமானை குறித்து நம்ம ஒரு சில வார்த்தைகளை தியானிப்போம். நாகமான் என்பது ஒரு போர்ப்படை தளபதி. அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு குஷ்டம் இருந்துச்சு. அது எப்படி சுகமானது, அவரை என்ன செஞ்சார்ன்ற குறித்து பார்ப்போம். சரிங்களா? வாசிப்போம். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம 1 வாசிப்போம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவரிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாக இருந்தான் என்று வேதம் சொல்லுது. யுத்தத்துக்கு போர்ப்படை தளபதியாக இருக்கிறான், மகா பலசாலியாக இருக்கிறான். ஆனால் அவனுக்குள்ள குஷ்டம் இருந்தது என்று வேதம் சொல்லுவது. எனக்கு அருமையானவர்களே, அடுத்த வசனம், சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு போய் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டு வந்தாள். நாகமான் அந்த போர்ப்படை தளபதி தன் வீட்டில் அந்த இஸ்ரவேலிருந்து ஒரு குழந்தையை கொண்டு போய் பிடிச்சிட்டு போய் அங்கே வீட்டில் வேலைக்கார பெண்ணாக அந்த இஸ்ரவேல் பெண்ணை வச்சிருக்கிறார். நாகமானுடைய மனைவிக்கு அவன் பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சிறிய பெண் குழந்தையாக இருந்து அது பணிவிடை செய்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த நாட்களிலே அப்போ நாகமானுடைய குஷ்டத்தை அந்த பெண் பார்க்குறான், அந்த சிறு குழந்தை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு விசுவாசம், ஒருவேளை நம்ம தீர்க்கதரிசியாக எலிசாவிடர் போவாரானால் சுகமாகமே என்று சொல்லி பாருங்கள். அந்த பெண்ணும் சிறைபிடிக்கப்பட்ட பெண், நம்மளை அடிமையாக கொண்டு வச்சவருக்கு நம்ம எப்படி நன்மை செய்யணும் அப்படின்னு நினைக்கல பார்த்தீங்களா? அதான் தேவனுடைய பிள்ளை. சரியா? அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மனுஷர் அப்படி இருக்க முடியாது. பொறாமைகள், எரிச்சல், போட்டிகள், நான் எதுக்கும் எனக்கு செய்யணும் அப்படின்றத எரிச்சலுடையவர்களாக இருக்கிறாங்க. ஒருவருடைய வளர்ச்சியை ஒருத்தனுக்கு பிடிக்காது, ஒருத்தனுடைய ஐஸ்வர்யம் ஒருத்தனுக்கு பிடிக்காது, ஒருத்தன் ஆசீர்வாதங்களை பார்க்கும்போது அவனுக்கு பொறாமை வரும். ஆனால் அந்த சிறு பெண்ணோ தன் இனத்தாரை விட்டு, சிறு பெண் தாய் தகப்பனை விட்டு உறவுகளை விட்டு அடிமையாக கொண்டு வரப்பட்ட அந்த பெண் பாருங்க தன் எஜமானுக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வேலை பணிவிடை ஒத்தாசை செய்து கொண்டு இருக்கும்போது அப்போ நாகமான அந்த வீட்டுக்குள்ளே வர போக தன் கணவருடைய அந்த எஜமானுடைய இதை பார்க்கும்போது அவங்களுக்கு மனசு என்ன செய்யுது, இலகுது. அந்த பெண் சொல்கிறாங்க, அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, அந்த ஒரு சிறு குழந்தையை கொண்டு கூட தேவன் ஆஸ்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறதா இருக்கலாம், ஒரு ஜெபம், ஒரு சிறிய ஊழியக்காரனாக இருக்கலாம், ஒரு எளிமையான ஊழியக்காரலாம், அட்லா ஒரு கிராமத்தோட ஊழியம் செய்யலாம். சரிங்களா? ஆனாலும் அதுவும் ஆண்டவருடைய வார்த்தை தான். அல்லேலூயா. இல்லை பெரிய ஊழியக்காரராக இருக்கலாம், அதுவும் ஆண்டவருடைய வார்த்தை தான். ஆனால் எந்த வார்த்தையும் அற்பமாக எண்ணக்கூடாதுன்னு தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவள் சிறு பெண் தானே, அவள் பேச்சை எப்படி கேட்கணும்னு சொல்லி சற்றும் சோர்ந்து போகாதபடிக்கு அந்த எஜமானுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து தன் ராஜா நாகமாட்ட சொல்லும் போது அவர் கீழ்ப்படிந்தார் வசனம் சொல்லுவது. சரிங்களா? அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்திற்கு போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீங்களாக்கி விடுவார் என்று அந்த சிறு பெண் சொல்கிறாங்க. என் ஆண்டவன், அப்படி ஆண்டவன்னா நாகமான சொல்கிறாங்க. ஏன்னா அடிமை வந்துட்டான்ல, என் ஆண்டவன் இஸ்ரவேலில் இருக்கிற அந்த தீர்க்கதரிசிட்ட எலியாவிட்ட சொல்கிறாங்க, போனீங்கன்னா சுகமாயிரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க இந்த அம்மா அந்த சிறு பெண் சொல்லி ஒரு வார்த்தையை கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்பொழுது அழகாக அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க. அவள் தன் நாச்சியாரை பார்த்து, நாச்சியார்னா அந்த அம்மா நாகமானுடைய மனைவியை பார்த்து சிறு பெண் சொல்கிறாங்க, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசி இடத்திற்கு போவாரானால் அந்த குஷ்டரோகம் நீங்களாகிவிடும் என்று அந்த சிறு பெண் சொல்கிறாங்க. அல்லேலூயா. சொல்லும்போது அடுத்து அப்பொழுது அவள் போய் இஸ்ரவேலின் தேசத்து பெண் இன்னென்ன விதமாக சொன்னாள் என்று தன் கணவரிடம் சொல்கிறான். அந்த நீங்கள் கூட்டு வந்தீங்களா, அடிமையாக்கி கைதியாக்கி கூட்டு வந்தீங்களா அடிமை பெண்ணா, அந்த குழந்தை சொல்லிச்சு, நீங்கள் இஸ்ரவேல் தேவனுடைய தீர்க்கதரிசியை பார்ப்பீர்களானால் அவர் உங்களுடைய குஷ்டரோகம் நீங்க முடியும்னு சொல்லி அந்த பெண் சொல்லுகிறாள், அந்த சிறிய பெண் சொல்லுகிறாள் என்று தன் கணவனோடு பரிமாறிக்கொள்கிறாங்க. அப்பொழுது சீரியாவின் ராஜா நல்லது போகலாம், ராஜாட்ட போய் சொல்லும்போது இதை போய் எடுத்து ராஜாவிட்ட போய் சொல்கிறாங்க. சொல்லும்போது அந்த சீரியாவின் ராஜா என்ன சொல்கிறாருன்னா, அப்பொழுது சீரியாவின் ராஜா நல்லது போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன். அங்கே உள்ள ராஜாவுக்கு, இங்கே இஸ்ரவேலின் தேவனாக ராஜா இருக்கார் இல்லையா, அந்த ராஜாவுக்கு, எளிய தீர்க்கதரிசிக்கு இல்லை, ராஜாவுக்கு நிருபம் தர்றாரு. என்ன சொல்றாரு இந்த ராஜா, என்ன சொல்றாரு, நான் ஒரு நிருபம் தருகிறேன், ஒரு ஓலை எழுதி தரேன்னு சொல்லி எழுதி கொடுக்கிறார். என்ன சொல்றேன்னா, நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் தன் கையினாலே 10 சேக்கால் வெள்ளியையும் 1000 சேக்கல் நிறை பொன்னையும் 10 மாற்று வஸ்திரங்களை எடுத்து கொடுத்து ஒரு நிருபத்தை எழுதி, இந்த மாதிரி நாகமான்றவங்களுக்கு வருவான் ராஜா, அவனுக்கு எப்படியா நீங்கள் குஷ்டரோகத்தை சுகப்படுத்தணும்னு சொல்லி ராஜாவிட்ட போகும்படியாக, அல்லேலூயா, தீர்க்கதரிசி ராஜாவிட்ட போகும்படியாக, எங்கே போனால் சுகமாகன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த ராஜா என்ன சார், ராஜாவாக இருக்கிறனால ராஜாவிட்ட, அந்த நாட்டு ராஜாவிட்ட, சீரியா ராஜாவிட்ட, இஸ்ரவேலின் ராஜாவிட்ட அனுப்புகிறாரு. அனுப்பி போய் சரி அங்கே போய் என்ன செய், நிருபத்தை கொடு, அவன் சுகமாயிருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. அடுத்த வசனம் வாசிப்போம். இஸ்ரவேல் ராஜாவினிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீங்களாக்கிவிட வேண்டும் என்று அனுப்பினார். அல்லேலூயா. அந்த ராஜா படித்த உடனே இது எப்படி என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப புலம்புறாரு. ஒரு வேளை எனக்கு வந்து பிரச்சனை உண்டு பார்க்கறதுக்கு தீர்க்கதரிசியில் தேவனுடைய குறையை நான் பார்க்கறதுக்கு நீ அனுப்புறியா, என் நான் ஆண்டவனா? அல்லேலூயா, நான் ஆண்டவனா, உன் குஷ்டத்தை சுகப்படுத்த என்னால் முடியுமா, நான் கடவுளா ஆண்டவனான்னு கேட்குறாரு. ராஜாவால் முடியாதுங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவருக்கு யாருக்கு எந்த வரங்களை கொடுத்துருக்க அவங்க தான் சுகப்படுத்த முடியும். சரிங்களா? ஒரு ஹீலிங் பண்ணுறதுக்குன்னு ஒரு வரங்கள் ஆண்டவர் கொடுப்பார். அவங்க கைகளை வைக்கும்போது சுகமாகும். ஜெபம் எல்லாரும் பண்ணலாம், வேண்டிக் கொள்ள விண்ணப்பம் பண்ணலாம், சுகத்துக்காக விண்ணப்பம் பண்ணலாம், நல்லது. கர்த்தரே சொல்லியிருக்கார், வேண்டிக் கொள்ளுங்க, நல்லது. ஆனால் ஹீலிங் மிராக்கிள் உள்ளவங்க போய் அந்த இடத்துல நிற்கும் போது அவங்க கரங்களை வைக்கும்போது எப்பேற்பட்ட வியாதி சுகமாயிரும். அல்லேலூயா. எப்பேற்பட்ட வியாதி சுகமாயிரும். ஏன்னா நிறையா பைபிளில் பார்க்குறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, போ நிழல்லையே சுகமாயிரும். அவர் பார்த்து நீங்கள் படுக்கை எடுத்துக்கொண்டு போகும்போது சுகமாயிரும். ஏன்னா பிதா அவர் கொடுத்த ஒரு அபிஷேகம். 3.5 வருஷங்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அநேகர் வியாதி சில சுகப்படுத்தினார். மரித்தவன் எழும்பினான், குஷ்டரோகி சுகமானார்கள், குருடர்கள் பார்வையடைந்தார்கள், முடவன் எழுந்தான். எப்பேற்பட்ட வியாதி உள்ளவர்களும் அவர் போகும்போது சுகமாயிரும். சரிங்களா? ஏன்னா அதான் கர்த்தர் பிதா தேவி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு இது. அந்த இது எலியாவுக்குள்ளே இருந்துச்சு. அல்லேலூயா. தீர்க்கதரிசிகள் அந்த கால பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்கு அவர் கொடுத்து அனுப்பி அந்த செய்யும்படியாக வைத்திருந்தார் என்று வேதம் சொல்வது. 7வது வசனம், இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்திலே நீங்களாக்கிவிட என்னால் கூடாது என்று நான் என்ன ஆண்டவனோ என்று புலம்புறாரு. என்னால் முடியாது, அவன் குஷ்டத்தை மாட்டேன், என்னால் முடியாதுன்னு சொல்லி புலம்புறாரு. தன் வஸ்திரங்களை ராஜா கிழித்துக் கொள்கிறாரு. அல்லேலூயா, கிழித்துக் கொள்கிறாரு. அப்போ அடுத்தபடியாக வசனம் சொல்லுது, 8வது வசனம், இஸ்ரவேலின் ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது அவன், நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொள்வான் ஏன்? அவன் என்னிடத்தில் வரட்டும், இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி உண்டோ என்பதை அவன் அறிந்து கொள்ளட்டும் என்றார். எலிசா சொல்றாரு. அல்லேலூயா. ஏன்னா எலியாவுக்குள்ள இருந்த அபிஷேகம் எலிசாவுக்குள்ள இருக்குது, அந்த வல்லமை இருக்குதுங்க. எலிசா வந்து அவர் நீதியின் சால்வையினால எலியாவுக்கு அந்த முழு அபிஷேகத்தையும் அந்த நிருபத்தை என்ன சொல்ற எலிசா மேல வைத்தார். அப்போ அந்த நாட்டை தீர்க்கதரிசியாக இருக்க எலிசா சொல்றாரு, அவன் என்னிடத்தில் வரட்டும், இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி உண்டு என்பதை அவன் அறிந்து கொள்ளட்டும் சொல்றார். சரிங்களா? அறிந்து கொள்ளட்டும் சொல்றார். அப்பொழுது அடுத்த 9வது வசனம் சொல்றது, அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். அல்லேலூயா. உடனே அதை கேட்டோன்னே அந்த ராஜா சொல்றாரு, நீ எலிசாவை பார்ப்பான்றார். அல்லேலூயா. எலிசா பான்றார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எங்கே போய் நீங்கள் ஜெபிக்கணும், எங்கே போகணும், எங்கே வார்த்தை கேட்கணும், உங்களுக்கு ஆண்டவர் பேசுவார். ஏன்னா அவர் பேசுகிற தெய்வம். அந்த இடத்துக்கு கரெக்டான இடம், உங்களுக்கு குறிக்கப்பட்ட அந்த ஸ்தலம், உங்களுக்கு குறிக்கப்பட்ட அந்த இடத்துல போய் நிற்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் நான் சொல்ல, வேதம் சொல்லுது. ஏன்னா ஆபிரகாமுக்கு தன் மகனை எங்கே பலியிட வேண்டும் ஒரு மலையை காமித்தார். நோவா எங்கே போய் பேழையை கட்டணும்னு சொல்லி ஒரு மலையை காமித்தார். அல்லேலூயா. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரியங்களை செய்து வருகிறார். அப்போ நீங்களும் நான் இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறோம், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம், எந்த வார்த்தையை கேட்குறோம், எப்படி அவருடைய வசனத்தை நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கும்போது இந்த நாகமான் என்ன செய்றாரு, எந்திரிச்சு போய் அப்போ 9வது வசனம், அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசப்படியில் நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானிலே ஏழு முறை ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். பாருங்க, எலிசா கூட போலங்க, தன் வேலைக்காரன் உடன் கூட இருக்கிற ஒரு வேலைக்காரன் அனுப்பி அவன் வாசப்படியே நிற்கட்டும், நீ வரண விஷயங்களை, ஏன்னா இவருக்கு தெரியும் அந்த மிராக்கள், அந்த கேள்வி எப்படி நடக்கும்னு தெரியும். அப்போ இவர் சொல்கிறாரு, ஏன்னா புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம், ஒரு வார்த்தை மாற்றம் சொல்லும் என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். அவன் நூற்றுக்கு அதிபதியை பார்த்து, இஸ்ரவேலுக்குள் இப்படிப்பட்டனான ஒருவனை பார்த்ததில்லை. ஹல்லேலூயா, பார்த்ததில்லைன்னார். அப்போ அதே போல தான் இங்கே எலிசா என்ன சொல்கிறாருன்னா, தன் கூட இருந்த நபரை அனுப்புகிறார். இவர் போலங்க, ஏன்னா இவர் மகா எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசி. இவர் போய் அங்கே ஒரு இந்த சின்ன சின்னதுக்கெல்லாம் அவர் போன அவசியம் இல்லை. அப்போ சொல்கிறாரு, தன் வேலைக்காரன் அனுப்பி அவனை போய் யோர்தானை 7 முறை முங்கிட்டு போச்சுருப்பா, அவன் மாம்சம் மாதிரி சுத்தமாக சொல்கிறார். ஹல்லேலூயா. அதற்கு நாகமான் சொல்ல சொன்னான். அதற்கு நாகமான் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்குவான் என்று நின்னேன். பாருங்க என்ன சொல்கிறார் நாகமான், என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு பெரிய போர்ப்பட தளபதியாக இருக்கிறேன், இந்த எலிசா வாசப்படி நிற்கிறேன், அவர் வந்து என்னை தொட்டு எங்கன குஷ்டம் இருக்கோ அங்கே அவர் கையில் வச்சு தடவி விடுவார்னு சொல்லி அவன் நினச்சிருக்கிறார். அல்லேலூயா. அப்படி சொல்லி இயேசு கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணும்போது எனக்கு என்ன சுகமாயிருந்துச்சு அவர் நினச்சிக்கிறாரு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே அந்த விஷம் தான். அல்லேலூயா. எலிசா வாயின் வார்த்தை ஜீவனை கொண்டு சொல்கிறார் இல்லையா, நீ போ 7 முறை மூங்கு சரியாயிரும், அதான் தீர்க்கதரிசியுடைய அபிஷேகமே. ஆனால் நாகமானுக்கு அது என்ன செய்யலை, அது தெரியல. தெரியாமல் வெளியே வந்து கோபம் கொண்டு, எப்படி அவர், நான் ஒரு பெரிய தளபதி வந்திருக்கிறேன், எப்படி அவர் வந்து என்னை வந்து ஒரு கர்த்தருடைய நாமத்தை சொல்லி என் உடம்பை தொட்டு அந்த குஷ்டத்தை தடை விட்டு நீ சுத்தம்னு சொல்லாமல் எப்படி அனுப்ப போச்சுன்னு தன் கோபம் கொண்டு போகிறார் என்று வேதம் சொல்வது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கேயும் ஒரு தேவ மனசு இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்கேயும் கர்த்தருக்கு பயப்படுதல், கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் நல்லது, கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் பயங்கரமான தேவன். எந்த மனுஷனாலும் சரி, இந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு தீர்க்க வார்த்தைக்கும் அவன் கீழ்ப்படியும் போது அவன் விரும்புகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்வது. அப்போ நினைத்திருந்தேன், நான் ஸ்தானம் பண்ணி சுத்தமாக இருக்கு இஸ்ரவேலின் தண்ணீரிலே அங்கே நலமான இல்லையா? அப்போ அங்கே இல்லாத தண்ணியாக இங்கே இருக்க போகுதுப்பா, எப்படி நான் இருக்கிற தேசத்தில் இல்லாத தண்ணியாக இங்கே இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த நதிகளை குறித்து குறைப்பான மதிப்பிடுகிறார். எந்த இடத்துல போனாலும் நதிகள் பாருங்க, நதிகள் சாதாரணம் கிடையாது. புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம், அந்த ராஜஸ்திரியும் பிலிப்பு போகும்போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லிட்டு போகும்போது நதி தண்ணி கிடக்குது. அங்கே அவங்க சுத்தமெல்லாம் பார்க்கல, தண்ணி இருக்கே நானச தடையன்னு சொல்லி முழுகிட்டாங்க. யோர்தான் நதி <clears throat> சரிங்களா இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட காரியங்களே தெபஸ்தா குளத்தில் பார்க்குறோம். அது கலங்கு, அந்த குளம் கலங்கும் போது ஒருத்தன் குதிக்கும் போது அவனுக்கு அற்புதம் நடக்குது. ஹல்லேலூயா. தண்ணி பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. அது பரிசுத்த ஆவியானவர் குறிக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அப்பொழுது எல்லாவற்றையும் நிலைமை இருக்குன்னு சொல்ல முடியாது. அவன் ஊழியக்காரன், 13ஆம் வசனம், அவன் ஊழியக்காரன் சமீபத்து வந்து சாந்தமாய் பக்குவமாக சொல்கிறார். ஏன்னா சில நேரத்தில் டென்ஷன் ஆகும். ஏன்னா நான் யார், நான் பெரிய ராஜா, நான் யாரும் சாதாரண ஆளெல்லாம் மதிக்க மாட்டேன், என்னை கீழே உள்ளவங்க மதிக்க மாட்டேன், நான் பெரிய ஆளாக்கும், என்னை மேன்மைப்படுத்தணுமாக்கும்னு சொல்லி அந்த ஹைட்லேயே இருப்பான், அந்த வெயிட்லேயே இருப்பான். ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது. அவர் இரக்கமுள்ளவராக இருந்து கிருபையுள்ளது, தாழ்மை உள்ளவன கர்த்தர் கிருபையளிக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒரு மனசு தாழ்மை வரணும், கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியணும், தாழ்மை வரணும். நம்மளும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் அந்த தாழ்மை வந்துச்சுங்க. இன்றைக்கி நிறையா பார்க்குறோம், எல்லாம் காசு பணம் எல்லாம் சுற்றுது. ஆனால் ஏழையான ஒரு மனுஷனுக்குள்ள எதுவுமே செய்ய முடியல. ஒரு சாதாரண மனுஷனை வந்து அற்பமாக நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் பேசுகிற அழைக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பேசுகிற அழைக்கிற தேவனாக இருக்கு. 38 வருஷம் படுத்திருந்த ஒருவனை அவன் உறவுகள் சொந்தம் எல்லாம் மறந்துச்சு. ஆனால் கர்த்தர் மறக்கலை, அவன் தேடி போய் சுகப்படுத்தினான். இங்கே தன் வேலைக்காரன் சொல்றாரு, அவன் ஊழியக்காரன் சமீபத்து வந்து அவனை நோக்கி, தகப்பனை, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய சொன்னால் நீ செய்திருப்பீர் அல்லவா, நீ செய்வீர் அல்லவா, ஸ்நானம் பண்ணும் என்று அப்பொழுது உமக்கு சுத்தமாக என்று சொன்னார். இது சாதாரண காரியம் தானே, அவர் ஒன்றும் பெரிய காரியம் உன்னை போய் அதை கூட இதை கூட கோடி கொடுன்னு சொல்லலை. இல்லை, நீ போய் யோர்தானில் முங்கி 7 முறை முங்குன்னு தான் சொன்னார். இந்த காரியத்தை செய்கிறதுக்கு உன் மனசு இல்லையான்னு சொல்லி அந்த அவர் கூட வந்த பணிவிடைக்காரன், ஒரு வேலைக்காரன் சமீபத்த அந்த தகப்பனைன்னு சொல்லி அன்பாக சொல்லும் போது, ஏன்னா அவனுக்கு தெரியும், எலியா அவர் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு வேளை தெரிஞ்சிருக்கலாம், எலிசா அவனுடைய அபிஷேகத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். சாந்தமாக சொல்கிறான் எஜமான்ட்ட போய். ஆனால் பேச முடியாது, எதிர்த்து ராஜாவோட தளபதிகிட்ட பேச முடியாது. ஆனால் சாந்தமாக போய் சொல்கிறான், அந்த மனுஷன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய சொன்னால் நீ செஞ்சிருப்பீர் இல்லையா, சாதாரண காரியத்தானே செய்ய சொன்னார், இதை செய்யறதுக்கு என்னன்னு சொல்லும்போது அவன் மறுபடியும் 14ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது அவன் கேட்டதெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்தில் திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்றான். 14 வசனம், அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே, 14 வசனம், அப்பொழுது அவன் இறங்கி வந்து இறங்கி வரான் அப்படின்னா தன் மேன்மையை விட்டுட்டு தாழ்மையை உண்டாக்குறார். வார்த்தை கீழ்ப்படி தான் இறக்கம்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் கீழ்ப்படி வரும்போது கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. எப்போ ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தையை அவன் கீழ்ப்படுகிறானோ அவன் எல்லா கர்த்தர் அவனுக்கு கூட சம்போசிக்க ஆரம்பிப்பார், பேசுவார். தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை அங்கீகரிக்கிறார். அப்போ வசனம் சொல்லுது, அப்பொழுது அவன் இஸ்ரவேலின் தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையின்படியே யோர்தானிலே 7 முறை முழுகின போது, ஹல்லேலூயா, 7 முறை, ஒரு முறை இங்கே இருக்கலாம், பார்த்துருப்பான். எப்படி பார்ப்போம்ல, நம்மளே பார்க்குறோம். நம்மளே ஒரு இதில் குளிக்கிறோன்னா உடம்புலாம் நினச்சான்னு பார்க்குறோம். அப்போ ஒரு முறை முங்கி இருக்கான், ஆகலை. ரெண்டாவது முறை முங்கி இருக்கிறான். இப்படி இப்படி தொடர்ந்து முங்கி 5-6 முறை முங்கிட்டான், சுகமாகலை. இந்த ஒரே ஒரு முறை முழுகணும். கர்த்தருடைய வார்த்தை அங்கே தான் இருக்குது. அவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சிடணும். சரிங்களா? அவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சால் தான். இதை செய்யணும், அதை செஞ்சிடணும். அது வரைக்கும் அவர் சொன்ன எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நம்ம இதை செஞ்சிட்டோமே அதை செஞ்சிட்டோமேன்னு மேற்றுமை வரவே கூடாது. அவன் ஏழாவது முறை என்ன செஞ்சிருக்கான்? முழுகின போது ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான் என்று வசனம் சொல்லுது. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிதல். அவன் பெரிய ராஜாவாக இருக்கலாம், போர்ப்படை தளபதியாக இருக்கலாம், பராக்கிரமசாலியாக இருக்கலாம். கர்த்தர் பார்வைக்கு லேசான காரியம். அப்படி பார்வையில் இது லேசான காரியமாக இருக்குது. எப்போ அப்போ அந்த மனசு சொல்கிறான், உண்மை அடுத்தடுத்து பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம். உண்மை இந்த தேவனை ஆராதிக்கும்படியாக ஒரு வேளை என் ராஜா கிட்ட போனால் அவனோட சேர்ந்து நான் சில விக்கிரகத்துக்குள்ளே போக வேண்டியிருக்கும். ஆனால் நான் தேவன் நினைக்கும்படிக்கு எனக்கு சில பொருத்தனை பண்ணி சொல்லி அவரோட பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்கிறது கர்த்தருடைய வார்த்தை ஒரு சிறு பெண்ணை கொண்டு, ஒரு சிறு பெண்ணை கொண்டு தேவன் போஷிக்கிறார். அந்த மனுஷனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிறான் அவராலே கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு பெரிய ராஜாட்ட போய் கேட்கல, அவன் எந்த அடிமைத்தனமாக பிடிச்சிட்டு போனாரோ அந்த நாகமான், அந்த அடிமை பெண் வழியாக அவனுக்கு சுகம் கிடைக்கிது. அது தேவனுடைய சித்தம் என்று வேதம் சொல்லுது. அல்லேலூயா. ஒருவேளை அந்த பெண் அங்கே போகலைன்னா அவன் சுத்தமாக இருக்க மாட்டான். கர்த்தருடைய ஊழியக்காரன் உங்களோட ஸ்பாட்டுக்கு வரும்போது அங்கே ஒரு அற்புதம் நடக்குங்க. ஊழியக்காரன் ஜெபிக்கும் போது, ஏன்னா கர்த்தர் இப்படி தான் வருவார், ஊழியக்காரன் வழியே தான் வருவார். ஊழியக்காரன் சொல்லும் போது, அவன் வார்த்தையை சொல்லி சொல்லும் போது, அவன் இயேசு நாமத்தை சொல்லி ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். அது ஆமென் என்று ஏற்றுக்கொள்ள நீங்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஏற்றுக்கொள்ள பாக்கியம் யாராக இருக்கலாங்க. அந்த ஹீலிங் மிராக்கள் தீர்க்கதரிசி சொல்லும் போது எப்படி நடக்காமல் இருக்கும்? சாதாரண மனுஷன்னா கூட பரவாயில்ல, தீர்க்கதரிசி சொல்கிறாரு, இந்த பெண் சொல்லப்பட்ட அபிஷேக வித்து, யார் வித்து? ஆபிரகாமுடைய வித்து அந்த குழந்தைக்குள்ள இருக்கு. அந்த பெண் சொல்றா, தீர்க்கதரிசி பாப்பாரானால் அவர் பரிபூர்ண சுகமடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அவர் சுத்தமாயிருவார்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுக்குள்ள இருந்த ஒரு அபிஷேகம் அவர் தெரியும். ஏன்னா அவ வம்சம் இஸ்ரேல் வம்சம், ஆபிரகாம் சந்ததி என்று வேதம் சொல்லுவது. அவளுக்கு அந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்ட அன்னைக்கு ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற உங்களுக்கு எனக்கு அவர் அளவில்லாமல் கொடுத்துருக்கார். எனக்கு அருமையானவர்களே, அவர் ஊழியர் உங்களுக்குள்ள அந்த அபிஷேகத்தை நிறையா கொடுத்துருக்கிறார். அவருடைய வார்த்தை அன்பை சொல்லுங்க. எப்பேற்பட்ட வியாதி சுகம் ஆகும்னு தான் வசனம் சொல்லுது. சுகமாகும், நீ பேசு பேசு, வார்த்தையை பேசும்போது அது சுகம் நடக்குது, அற்புதம் நடக்குது. அல்லேலூயா. அவர் உன்னை மாறாத தேவனாக இருக்கிறார். உளையான சேற்றில் நீ உழண்டு கூட இருக்கலாம், உளையான சேற்றில் குஷ்டரோகத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து வந்த நாகமான கர்த்தர் சுகப்படுத்தினார்.
எலிசா போய் சொன்ன உடனே அவனுடைய அந்த சுகம் மட்டும் இல்லைங்க, அவனுக்குள்ள அந்த பாவமும் நீங்கப்பட்டுச்சு. அவன் மன்னிப்பு கேட்குறான் பார்த்தீங்களா, வந்து உம்முடைய தேவனை வணங்கும்படிக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. அல்லேலூயா. அதாங்க அந்த ஒரு வார்த்தைக்குள்ள மனம் சரீரம் சுத்தமாச்சு, மனமும் திரும்பினான்னு வசனம் சொல்லுது. அவரை அனுதினமும் தொழுது கொள்ள எனக்கு கிருபை தாரும். அல்லேலூயா. உம்மை தொழுது கொள்ள அனுதினமும் என் உள்ளம் அன்னைக்கு அந்த ஏஜில் ஒருவேளை 40 வயசு இருந்திருக்கலாம், 50 வயசு கூட இருந்திருக்கலாம் அந்த நாகமானுக்கு. அவர் அது வரைக்கும் போகாத குஷ்டம் ஒரு வார்த்தை கீழ்ப்படிஞ்சனால அவன் யோர்தானில் முழுங்கினால சுத்தமாயிருச்சு. அப்போ அந்த உள்ளத்தில் அவனுடைய சரீரத்தை பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் நீக்கிற கர்த்தர். அல்லேலூயா. நீக்கிற கர்த்தர் என்று வசனம் சொல்லுது. உடையான சேற்றில் உழன்று கொண்டிருந்த என்னை நீ தூக்கினீர், கழுவினீர், சுத்தப்படுத்தினீர் என்று அவன் மனம் முகழ்ந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. உளையான சேற்றில் உழன்ற என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்தும் வருகிறீ. தூக்கினீர், கழுவினீர், காத்தும் வருகிறீ. கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீ. உளையான சேற்றில் உழன்ற என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்தும் வருகிறீ. தூக்கினீர், கழுவினீர், காத்தும் வருகிறீ. கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்காரச் செய்தீ. அவர் உன்னதங்களில் உட்கார செய்கிற தகப்பன். அவர் நாமத்தை சொல்லும்போது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவர் வார்த்தையினுடைய வல்லமை அவனுக்கு வெளிப்படுத்துவார். அவர் அருகிலே அமர்ந்திருக்கும்படிக்கு. ஹல்லேலூயா. அவர் அருகிலே அமரும்படிக்கு வசனத்தை நீங்கள் பேசும்போது அவர் அருகிலே அமர்ந்து பேசும்படிக்கு உன்னுடைய பாவங்களும் சாவங்களும் உப்பிதாக்கள் கொடுத்தா இன்னைக்கு அநேகர் வியாதி சுகமாகலை, அது சுகமாகலை, என் வாழ்க்கையில் வெற்றி வாழ்க்கையில் உனக்குள்ள கர்த்தர் இருந்தாரானால் எல்லாம் மாறிடும். ஹல்லேலூயா. பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர். பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர். சத்துருவின் கைகளில் நின்று விடுதலை கொடுத்தி. தினம் தினம் உன் புகழை நான் பாடுவேன், தினம் தினம் உன் புகழை நான் பாடுவேன். ஏசையா ஏசையா புகழை பாடுவேன், ஏசையா ஏசையா புகழை பாடுவே. கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்காரச் செய்தீ. உளையான சேற்றில் உழன்ற என்னையும் தூக்கி நீர் கழுவி நீர் காத்தும் வருகிறேன். தூக்கி நீர் கழுவி நீர் காத்தும் வருகிறீ. அவர் 7 முறை முங்கின உடனே எந்திரிக்கிற நாகமான். அவருடைய ஸ்கின் அப்படியே ஒரு குழந்தை போல பள பள பளன்னு இருந்துச்சு. அந்த மனுஷனுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. தன்னை எண்ணிக்கடங்காத ஒரு மன மகிழ்ச்சி. அந்த வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை மர்ப்பமா என்று சொல்ல அவனுக்குள்ள ஒரு பயம், எப்படியாவது ஒரு காணிக்கை கொடுத்தாவன்னு சொல்லி வரான். ஏற்றுக்கொள்ளலை. அவன் உள்ளத்தான் சொன்னான், எப்பயுமே உங்களுடைய கர்த்தருடைய நாமத்தை நினைக்க தொழுது கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்கிறான். ஹல்லேலூயா. எல்லை எல்லா ஆனந்தம் எந்தன் வாழ்வில் வந்ததையா, சொல்லொண்ணா பேரின்பம் உள்ளத்தில் பொங்குதையா, எல்லையில்லா ஆனந்தம் எந்தன் வாழ்வில் வந்ததையா, சொல்லொண்ணா பேரின்பம் உள்ளத்தில் பொங்குதையா, தினம் தினம் உன் புகழை நான் பாடுவே, தினம் தினம் உன் புகழை நான் பாடுவேன், ஏசையா ஏசையா புகழை பாடுவேன், ஏசையா ஏசையா புகழை பாடுவே, கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்காரச் செய்தே, உளையான சேற்றின் உழன்ற என்னையும் தூக்கி நீர் கழுவி நீர் காத்தும் வருகிறே, தூக்கி நீர் கழுவி நீர் காத்தும் வருகிறே. நன்றி பரிசுத்தாவியானவரே. இந்த நாகமான் மாத்திரமில்லை, இன்றைக்கும் அந்த தேவன் நம்மோடு வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஒரு வேலையை படுத்திருக்கலாம், இல்லை மருத்துவ ஸ்தலத்தில் இருக்கலாம். பயப்படாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இரத்தத்தினால் உங்களுக்காக மரித்திருக்கிறார், உங்களுக்காக உயிர்த்திருக்கிறார். எல்லாற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவர். உங்கள் பாடுகள் வேதனை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் இயேசு நாமத்தினாலே. தேவன் பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ சிலுவையில் கொடுக்கப்பட்ட அந்த கிரயம் நம் ஜீவனோட வாழும் சுகமாக நம்மளுக்காக அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அப்படி தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி பரிசுத்தாவியானவரே, உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக, உங்கள் நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நாங்கள் ப்ளஸ் பண்ணுறோம், ஆஸ்வதிக்கிறதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு பிள்ளைகளே, சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் விடுதலையாக்கணும். வசனத்தை கேட்கும்போது எப்படி அந்த சிறு பெண் சொல்லி நாகமான் கேட்டு அந்த வேலைக்காரன் போய் பட்சமாய் பேசுகிறார், பட்சமாய் பேசுகிறார். அந்த தெய்வ மனுஷன் ஒரு பெரிய காரியம் செய்ய சொல்றார், சின்ன காரியம் செய்ய சொன்னார். அந்த வார்த்தையை கீழ்ப்படிந்த போது அவன் சரீரம் சுகமானது என்று வசனம். எனக்கு அருமையானவர்களே, எங்கே இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை சுகப்படுத்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது பெற்றுக்கொண்டோம்னு விசுவாசிங்கள், அற்புதம் நடத்துவார். ஆண்டவர் இயேசு நாமத்தை ஜெபித்து உங்களை யாவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.